Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவையை வச்சு ஜூஸியான குலோப் ஜாமுன் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குலோப் ஜாமுன் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் ரவையை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது பேனில் சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்பவும் பொன்னிறமாக ஃப்ரை ஆகாமல் லைட்டாக வறுத்தா போதுங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இதை ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த ரவையை நல்லா பவுடராக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுடராக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஜாமுன் நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் பாலை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பால் நல்லா கொதிச்சதும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச ரவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டி ஆகிடும். ரவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட்டிகளே எல்லாமே மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து அரை டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ நம்ம ரவை கெட்டியான பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இது ஆறுற சமயத்தில் ஷீராவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் சர்க்கரையை சேர்த்து ரெண்டு கப் சர்க்கரைக்கு மூணு கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம சர்க்கரை கரைஞ்சதும் நாலு ஏலக்காவை இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ நம்ம சர்க்கரை நல்லா கொதி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி இது அப்படியே இருக்கட்டும். நம்ம குக் பண்ண ரவை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளங்கையை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துங்க. அப்போ தான் குலோப் ஜாமுன் உருண்டை உருட்டும் போது வெடிப்பில் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டை செய்யும்போது மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக உருண்டை வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் குலோப் ஜாமுன் பொரிக்க சன்ஃப்ளவர் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் இது திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம உருண்டை நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் ஃப்ரை பண்ணதும் நம்ம ரெடி பண்ண ஷீராவில் எல்லா உருண்டையும் சேர்த்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். ஷீரா சூடாக இருக்கும்போதே டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஷீராவில் குலோப்ஜாமுன் ஊறி நல்லா ஜூஸியாக வருங்க. இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான குலோப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் குலோப் ஜாமுன் மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ரவையை வச்சு ஈஸியாக செய்யலாங்க. ஒரு சின்ன கப் ரவையில் ஐம்பது குலோப் ஜாமுன் வந்துடுச்சு பாருங்க. இந்த குலோப் ஜாமுன் ரெசிபியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.